ம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
ம்.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிவு.
மெய்ப்பொருள் காண்பது.
அதாவது இந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை வந்து கொஞ்சம் ஆழமா அது பேசுது. இப்போ உணவு பழக்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா? உணவு பழக்கம், உணவு பழக்கங்கிறது பல ஆயிரம் ஆண்டுகளா இருந்து வருது.
ம்.
அது கோடிக்கணக்கான ஆண்டா இருந்து வருது. ஏன்னா உணவு பழக்கம் எங்க தொடங்குதுன்னா, நிமிர்ந்து நிற்கிற விலங்கு நிலை. அதான் வந்து எத்தனையோ பிரிவுகள் சொல்றாங்க. வாலில்லா குரங்கு, வாலில்லா குரங்கு இப்படின்னு நிறைய இருக்கு.
ம்.
அதுல வாலில்லா குரங்கை பத்தி தான் எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இத பார்த்தீங்கன்னா குரங்குலயே பார்த்தீங்கன்னா குரங்குல ரெண்டு வகை இருக்கு. சைவம் சாப்பிட்ற குரங்கு இருக்கு, அசைவம் சாப்பிட்ற குரங்கு இருக்கு. நீங்க பார்த்துருக்கீங்களா? சைவம் சாப்பிட்ற குரங்கு பெரும்பாலும் சைவம் சாப்பிட்ற குரங்கு தான் இருக்கும்.
ம். எல்லாம் சைவம்தான் எல்லாம்.
ஆனா ஆனா அசைவம் சாப்பிட்ற குரங்கு இருக்கு.
ஆ.
அசைவம் சாப்பிட்ற குரங்கு இருக்கு. அந்த பஃபூன் குரங்கு இருப்பாங்க. பார்த்தா பஃபூன் பெருசு பெருசா இருக்கு. பஃபூன் குரங்கும்பாங்க. பஃபூன் அது வந்து மரத்தில் இருக்கிற பறவையெல்லாம் பிடிச்சி சாப்பிடும்.
ஆ.
மரத்தில் அப்படியே பறவைக்கு போட்டு பிடிச்சி பிடிச்சி சாப்பிடும். பாம்பை பிடிச்சி சாப்பிடும். சின்ன அணிலை பிடிச்சி சாப்பிடும். சின்ன சின்ன மான் குட்டி இருக்கு, நடக்க முடியாத மான் குட்டி குட்டி இதெல்லாம் திருடி திருடி திங்கும்.
ஆ.
இதெல்லாம் திங்கும். அது அசைவம் சாப்பிட்றது தான்.
ஆ.
அப்போ நான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மனிதன் வந்து இந்த வேட்டையாடி சாப்பிடுகின்ற பொழுது அந்த கிருமிகள் உள்ள போ, இதுக்கு ஆதாரமாக தான் சொல்கிறாங்க. அதாவது ஆதாரம் வந்து அந்த கிருமிகள் பிணத்தை சாப்பிட்றான் பாருங்க, இறந்து விட்ட பிணங்கள்.
ம்.
அந்த இறந்து விட்ட பிணம் சாப்பிட்றப்ப அதில் இருக்கிற கிருமிகள் வந்து உடம்பெங்கும் பரவி இருக்கு.
ம். ம்.
எல்லா உடல்லையும் பரவி இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு கோடி ஆண்டு ஆயிருக்கு.
ம்.
அப்படியே பரவி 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 இப்போ நம்ம உடம்புல ஆராய்ச்சி பண்ணாலே அந்த அந்த வைரஸ் இருக்கு.
ம்.
இந்த சிஜி அதே என்னமோ சொல்கிறாங்க.
ஆ.
அப்போ அந்த கிருமிகள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனதில் அந்த மூளையில போய் உட்காந்துக்கும்.
ம். ம்.
மூளையில போய் ஏறிடுச்சுன்னா கடுமையான நோயை உண்டாக்கும், மிருகத்தன்மை உண்டாயிரும். அந்த வெறி சொல்கிறாங்கல்ல, கறி வெறி பிடிச்சவன்னு சொல்கிறாங்களே, அதுதான் அது.
ம். ஆ. ஆ.
சொல்கிறேன் பாருங்க, கறினா உளுந்துருவான்டா அப்படிங்கிற மாதிரி. அந்த இறைச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த மனம் வந்து பல கோடி ஆண்டை விரும்பிட்டு இருக்கு. அதான் விஷயமே. அந்த காரணமும் கறி வெறி பிடிச்சவன். இப்போ நம்மகிட்ட கறி வெறி நம்ம உடம்பை வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக என்ன பண்ற, மனம் போகிற போக்க அடக்கி ஒடுக்கி திருப்பிடுறோம். திருப்பி அந்த கண்ட இடத்துல போக விடாம நன்மையை கருதி நன்மையின் பக்கம் மட்டும் திருப்புறோம்.
ம்.
அதாவது நன்மை தீமை ஆராய்ச்சி பண்ணி நன்மை பக்கம் திருப்பனால நம்ம அமைதியாயிடுறோம்.
ம்.
அமைதியாகிறப்ப இந்த பெருங்குடல் சுத்தமாயிருது. பெருங்குடல் சுத்தமாகறப்ப மனம் அமைதியாயிருது.
ம்.
இதுதான் சிம்பிள் இது எளிமையான சூத்திரம் இது.
ம்.
அதாவது உடம்பை காப்பாற்றணும்னு என்ன வந்த உடனேயே நீங்க என்ன பண்றீங்க, மனம் போற வெறியை தடை செய்யறீங்க.
ம்.
அதான் வள்ளுவர் சொல்லுவார், சென்ற விடத்தான் செல விடாது தீது ஒருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவுன்னு ஒரு இடத்துல அறிவை பத்தி சொல்லுவார். அப்ப நம்ம மனதை கண்டபடி செலவு, மனம் வந்து கண்டபடி செலவு விட்டுரும்.
ஆ.
நீங்க பாருங்க, எந்த ஒழுக்கமும் இல்லாதவன் எதை வேணா திம்பான்.
ம்.
ஒழுக்கம் இல்லாதவனுக்கு அது சைவம் அசைவத்தை பத்தி கவலையே இல்லை. ஒழுக்கம் இல்லாதவனுக்கு
கவல இல்ல.
எது கிடைச்சாலும் திங்க வேண்டியதானே,
ம்.
அதுல என்ன ஒழுக்கம் இருக்குது? ரெண்டுமே அவனுக்கு ஆரோக்கியம் தரப்போறது இல்லை. ரெண்டுமே பெருங்குடலை கெடுத்துரும். சைவ உணவும் பெருங்குடலை கெடுக்கும், அசைவ உணவும் பெருங்குடலை கெடுக்கும்.
ஆ.
அசைவ உணவு வேகமா பெருங்குடலை கெடுத்து மூளை கெடுத்துரும். சைவ உணவு கொஞ்சம் தாமதமா பெருங்குடலை கெடுத்து மூளை கெடுக்கும்.
ம்.
ஏன்னா சைவம் சாப்பிட்றவனுக்கும் வாத நோய் வருது, அசைவம் சாப்பிட்றவனுக்கும்
வருது.
வாத நோய் வந்துட்டாவே மூளை கெட்டு போச்சுன்னு அர்த்தம். வாத நோய் வந்துட்டாவே
மூள போச்சு.
மூளை போச்சு, அங்கே நரம்பு மண்டலம் போச்சு. இதுதாங்க அடிப்படை.
ம்.
எங்க அப்பா சைவ உணவு சாப்பிட்றவர் தான், அவருக்கு நரம்பு மண்டலம் கெட்டு போச்சு.
ம்.
நரம்பு மண்டலம் கெட்டுச்சுனாவே முடிஞ்சு போச்சு. நரம்பு மண்டலம் கெட்டுனா நீங்க பொதுவான விதியை வந்து ரெண்டு வகையான விதி வச்சுக்கலாம். ஒன்று ரத்த மண்டலம், பெருங்குடல் மண்டலம். பெருங்குடல் மண்டலம் சொல்ல விட கழிவு இறக்க மண்டலம் என்னது, அல்லது ஜீரண மண்டலம் அப்படி சொல்லலாம்.
ம். ம். ம்.
அதுக்கு பேரு ஜீரண மண்டலம், டைஜஸ்டிவ் ரூட். அதாவது வாயிலிருந்து கீழே வரைக்கும். அது வந்து இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், அப்புறம் அதெல்லாம் அப்புறம் துணை பொருள்கள் வந்து கணையம், கல்லீரல், இதெல்லாம் வந்து சும்மா அதுலேருந்து வர நீர் தான் வருமே தவிர நேரடியாக அதோட நீர் கல்லீரல் நீர் வரும், கணை நீர் வரும், பித்த நீர் வரும், இரைப்பை நீர்.
ம்.
அதாவது போகிற வழியில், அதாவது அந்த மாற்றம் நடந்துட்டே போகிற வழியில் அப்படி அப்படியே என்ன பண்ணும், அந்த 30 அடிக்குள்ளே இந்த மாற்றமே நிகழ்ந்துடும்.
ம். ஆ.
எல்லாம் 30 அடிக்குள்ளே தான் நடக்குது எல்லாமே.
இந்த 30 அடிக்குள்ள.
நம்ம இதை தான் 30 அடிக்குள்ளே தான் நீ சாகுறியா இல்லையான்னு முடிவு பண்ணிக்க, நீ சாக போறியா இல்லையான்னு 30 அடியில
முடிவு பண்ணிடுது.
முடிவு பண்ணிடுது மாவன. நீ 6 அடி 3 6க்கு 3ன்னு சொல்ற மாதிரி அதெல்லாம் அப்படி இருக்கட்டும், முதல்ல உடம்புக்குள்ளே அதை முடிவு பண்ணிடுது மாவன.
ம்.
நீ அங்கே போறியா இல்லையாங்கிறது இதுக்குள்ளே நான் முடிவு பண்ணிடுறேன். நீ ஒன்று 6 அடி 3 அடி கணக்கு அப்புறம் கணக்கு போட்டு முதல்ல இந்த 30 அடிக்குள்ள உன்னை முடிச்சிடுறேன்னு நான் முடிவு பண்ணுது.
ம். ம்.
இதில் ரெண்டா பிரிச்சுக்கணும். அறிவு சார்ந்த உணவு பழக்கம், மனம் சார்ந்த உணவு பழக்கம், ரெண்டா பிரிக்கணும். அதாவது மனம் சார்ந்த உணவு உலகம் புறம் பின்பற்றுவது அத்தனையும் மனம் சார்ந்த உணவு பழக்கம் தான். உலகத்தில் அத்தனை பேரும் 800 கோடி பேருமே பிரதமர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா பரதேசி பிச்சைக்காரன் வரைக்கும் நம்மளை தவிர அத்தனை பேருமே மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றுறாங்க.
ம். ம். ம்.
மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை பின்பற்றிட்டு இப்போ நீங்கள் உடல் சார்ந்த உடல் உடல் நோய்க்கு மருத்துவம் பார்க்குறீங்க, அடிப்படை முரணானது.
என்ன புரியுதா உங்களுக்கு?
அதான், அதான். அடிப்படையே தப்பு.
அதான் மனம் சார்ந்த என்ன பிடிச்சது சாப்பிடுறதான் சொல்றான். வீட்டுல என்ன பண்றாங்க? மனம் சார்ந்தது பிடிச்ச வீட்டுல என்ன பண்றாங்க? மனம் சார்ந்தது அவங்க பிடிச்சது செய்யறாங்க. பிடிச்சது செஞ்சு போட்டு வாயில போட்டுறாங்க.
ம்.
பிடித்தது என்பது அது மனம்தாங்க.
ம். மனம்தான்.
இதுதான் மனமது இதைத்தான் மனமது செம்மையானால் திருப்பி திருப்பி சொல்றான். அப்ப இது நேரடியாக உணவை பத்தி பேசுறதுக்கு இந்த சித்தர்கள் பயந்தாங்க,
ம். பயந்துருக்காங்க அவங்கள.
பயந்துருக்கு. இது நம்மளை போட்டு உருட்டுறாங்க, நம்மளை போட்டு நம்மளை இப்ப இனியன் வந்து உருட்டு உருட்டு உருட்ட வேண்டியது இருக்குது.
அ.
வள்ளலார் கூட கொஞ்சம் பயப்படுற மாதிரி தான் தெரியுது.
ம். உணவுக்கு.
அதனாலதான் அவர் 2 பிரிவு வச்சு விட்டாரு. சரி, சமையல் கட்டுக்கு போறோம் போங்க, அறிவுக்கு வரவன் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சமையல் கட்டு கட்டி விட்டுருக்காருல்ல.
அதான்.
சரி, சமையல் கட்டு கட்டினா அப்புறம் அவர் கோடிக்கணக்கில் பணம் வேணும்ல அவருக்கு. அதுக்கு அவர் என்ன பண்ணியிருப்பார் தெரியுங்களா?
ம்.
இந்த மாதிரி வகை வகையான உணவுலாம் போட்டிருக்க மாட்டாருங்கய்யா.
ம்.
இந்த மாதிரி வகை வகையான உணவெல்லாம் போட்டிருக்க மாட்டார்.
கஞ்சி தான்.
கஞ்சியில ஏதாவது மூலிகை சாறு கலந்துருப்பார். கஞ்சி தண்ணி வச்சு ஏதாவது மூலிகை சாறு கலந்துருப்பாங்க.
அவ்வளோதான்.
ஏதாவது ஒரு மூலிகையோ அல்லது சொல்ற மாதிரி கரிசலாங்கண்ணி கீரையோ ஏதோ ஒரு கீரையோ வச்சு வெங்காயமோ என்ன கிடைக்குதோ புல் பூண்டு ஏதோ ஒன்று போட்டு தான் பண்ணியிருக்கலாம்.
ம்.
நாம ஒரு கருதுறோம் தண்ணி மாதிரி இருந்திருக்கு அதுவுமே.
ம். இவங்க தின்னு பழகிட்டான்.
இதை வந்து திடப்பொருளா இவங்க போட்டாங்க. இவங்க திடப்பொருளா போட்டு சட்னி, சாம்பார், அப்புறம் பூரி, பொங்கல், இது வடை, பாயசம் வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் இருந்துட்டு போட்டாங்க. நம்ம அது ஒன்றும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க என்னமோ பண்றாங்க, நம்ம அதுக்குள்ள போக தேவையில்லை.
அதான்.
நம்ம திருப்பி நம்ம விஷயத்துக்கு வரலாம். இப்ப நம்ம இந்த அறிவு சார்ந்த நம்ம அங்க போக தேவையில்லை.
ம்.
அது நமக்கு அது தேவையற்றது.
ம்.
அது ஏதோ ஒரு வசதி. ஏங்க, உணவோட ஆடம்பரம் வந்துட்டா அப்புறம் சொல்லவே தேவையில்லை. உணவோட ஆடம்பரம் வந்துட்டா
அதான்.
அதுல உணவுல ஆடம்பரம் வந்துட்டா அது நம்ம ஒண்ணுமே கட்டுப்படுத்த முடியாது. கட்டுப்படுத்த
முடியாது.
சில பேர் என்ன பண்ணுவான்னு கேட்டா, இந்த உணவுல இந்த உணவை ஆடம்பரமா விரும்புறவன் அவன் என்ன பண்ணுவான், தனக்கு நல்ல பேர் கிடைக்கிறக்காப்ப இந்த செலவை நான் ஏத்துக்கிறேன். அதுல அவனுக்கு ஒரு பெருமை, ஆடம்பரம் பண்றதுக்கு அதுன்னு ஒரு பெருமை. நான் வந்து இந்த செலவு நெய்யை நான் ஏத்துக்கிறேன், எண்ணெயை நானே ஏத்துக்கிறேன், உப்பு நானே ஏத்துக்கிறேன், அரிசி நானே ஏத்துக்கிறேன், பருப்பை நான் ஏத்துக்கிறேன், வடை பாயாச செலவை நான் ஏத்துக்கிறேங்கிறது இதெல்லாம் வந்து அவங்க ஆடம்பரத்தை காட்டுறது. அதாவது
ஆ, ஆடம்பரம் தான்.
ஒண்ணும் வேண்டாம், ஒரு மாசத்துக்கு கஞ்சி மட்டும்தான் ஊத்தப்படும் நாங்க போட்டுங்க, ஒருத்தர் நாங்க போக மாட்டோம்.
போமாட்டான். ம். அ.
கஞ்சி மட்டும்தான் ஊத்தப்படும்,
ஆமா.
ஒரு பயிலும் போக மாட்டேன். நல்ல அது இது பாருங்க, இந்த ரம்ஜான் நோன்பு பண்ணப்ப பாத்தீங்க, விவரம் ரம்ஜான் நோன்புல பாத்தீங்கன்னா விவரம் என்ன பண்றான்னா, தண்ணி பாதி இருக்கும், மூலிகை நிறைய இருக்கும்.
ம்.
குறிப்பா மூலிகை எதிர்மா போட்டிருப்பான், நிறைய கொத்தமல்லி போட்டிருப்பான், நிறைய வெங்காயம் போட்டிருப்பான்.
ம். ம்.
ஆ.
நிறைய பூண்டு போட்டிருப்பான். அது ஒரு கால் பங்கு. அரிசி ஒரு கால் பங்கு, மூலிகைகள் ஒரு கால் பங்கு, தண்ணீர் அரை பங்கு.
ம்.
அப்ப 25 விழுக்காடு தான் அரிசி, மற்ற 75 விழுக்காடு மற்றது எல்லாமே. அப்ப என்ன கேட்டினா, கிட்டத்தட்ட அதுதான் ஓரளவுக்கு சரியானது.
தண்ணி. ம். ம்.
அவன் 16 மணி நேரம் ஓய்வு இருந்தது அவன் சாப்பிட்றான், ஒன்றும் தப்பு வராது. 16 மணி நேரம்
ஓய்வு.
பெரிய தப்பு வராது. அது வேற, தண்ணியெல்லாம் குடிக்கிறதில்ல, அது வேற, பெரிய தப்பு வராது.
ம்.
அப்ப காஞ்சி போயிடுச்சுன்னா ஒரே ஒரு கப்பு அந்த தண்ணியோட ஒரு கப்பு சாப்பிட்டாவே அதுக்கப்புறம் அந்த, ஏன்னா இந்த ஜீரநீர் அமைதி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஜீரநீர் அமைதி ஆயிரும்.
ம்.
12 மணி நேரம் ஓய்வா இருக்கிறது, ஜீரநீர் அமைதி ஆயிருது.
ம். ஆ.
அமைதியானதுக்கு அப்புறம் குடிக்கிறப்ப அது தேவையில்லாத பொருளாகவும் மாறுது அது.
தேவையில்லாதது தெரிஞ்சுக்கிறான்.
ஆனா என்ன தெரியுமா, விதி என்ன சொல்லுது? நோன்பை முடிக்க சொல்லுது. நோன்பை
முடிக்க சொல்லுது.
அதனால என்ன பண்றேன், அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்கு இறங்கி அதை சாப்பிட்றான். அவன் தப்பிச்சுக்கலான்னு வச்சுக்கோங்க, நம்ம அங்கே போக தேவையில்லை. இப்போ நாம் என்ன பண்றோம்னா ரெண்டா பிரிக்க, நம்ம திருப்பி நாம நம்மை உலக மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, அறிவு சார்ந்த உணவு, மனம் சார்ந்த உணவிலிருந்து அறிவு சார்ந்த உணவை வச்சுக்கங்க. நீங்க ரெண்டுமே வச்சுக்கோங்க. உடம்பு கெட்டு போறப்ப அறிவு சார்ந்த உணவு எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
உடம்பு நல்லா இருந்ததுக்கு அப்புறம் மனம் சார்ந்த உணவை சாப்பிட்டு சரி பார்த்துக் கொள்ளுங்கள்.
ம்.
பெரும்பாலும் சைவ உணவை சாப்பிட்டீங்கன்னா, சைவ உணவு, மனம் சார்ந்த சைவ உணவு, நீங்க தான் பலகாரத்தை விரும்புறீங்களே, பலகாரத்தை விரும்புறப்ப நீங்க அதை சாப்பிட்டுட்டு உடம்பு கெட்டு போகிறப்ப அறிவு சார்ந்த அறிவு என்ன சொல்லுது?
ம். ம்.
அறிவு என்ன சொல்லுது கேட்டா, தண்ணீரும் காய்கறி வச்சு நீ சாப்பிட்டதுல வெளியே எடுப்பான்னு சொல்லுது. அதனால இப்ப மனம் சார்ந்த உணவுகள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனா சாப்பிட்றப்ப என்ன ஆகுதுன்னா அதை புரிஞ்சுக்கணும். மனம் சாப்பிடுகின்ற எந்த உணவை சாப்பிட்டாலும் ரெண்டு முக்கியமான பாதை கெட்டு போயிடும்.
ம்.
முக்கியமான பாதைங்கிறது ரத்த பாதையும், ரத்தம் பூரா கெட்டு போயிடும், குடல் பூரா கெட்டு போயிடும்.
ம். ம்.
அது குறிப்பா பெருங்குடல் பூரா, பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா மூளை கெட்டு போயிடும், மூளை கெட்டு போச்சுன்னா எல்லா நோயும் வந்துடும்.
ம்.
அப்போ இப்ப நீங்க ரெண்டையும் வச்சுக்கலாம். அதாவது மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க, அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை வச்சுக்கோங்க.
ம். ம்.
அல்லது ரெண்டையும் நியூட்ரலா வச்சுக்கோங்க. ஒரு தடவை மனம் சார்ந்த உணவு சாப்பிட்டீங்கன்னா ரைட், அதை வச்சு தண்ணீரை அடிப்படை வைத்துக்கொண்டு நீங்க அந்த தண்ணீரை மருந்து அருந்துகின்ற பொழுது குடல்ல குடல்லையும் அந்த அழுக்கு சேராது, ரத்தத்திலையும் அழுக்கு சேராது.
ம்.
எப்பப்ப மனம் விரும்புதோ அப்பப்ப பண்ணிக்கோங்க. எப்பப்ப உடல் வேணுமோ அப்பப்ப இதை பண்ணிக்கோங்க.
ம்.
இதுல செலவு கம்மி, அதுல செலவு அதிகம். மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை மிச்சம் வச்சுட்டீங்கன்னா செலவு கோடிக்கணக்கில் வரும்.
ம்.
அறிவு சார்ந்த உணவு பழக்கத்தை விட செலவு கம்மி. அதாவது வைத்திய செலவே கம்மிங்கிறேன். என்னது?
ம்.
நீ அதனாலதான் அந்த மனம் சார்ந்த உணவு பழக்கத்தை சாப்பிட்றதுனாலதான் சாதாரண சக்கரை நோயை குணமாக்க முடியல.
ம்.
சாதாரண புற்றுநோய், சாதாரண சக்கரை நோய், சாதாரண சளி நோய் எல்லாம் சாதாரண நோய் தான்.
குணமாக்க முடியல.
ஏன்னா நீ முடிவு எதுல பண்ணிடுற? நீங்க மனசுல தானே கெட்டியா இருக்கிற, குரங்கு புடி மாதிரி.
ஆமா. அது எல்லா இதையும் தின்னுக்குது.
ஆமா, அனுபவிச்சு அது வந்து அனுபவிக்கிறதோட முடிஞ்சு போச்சுங்க. அனுபவிக்கிறங்கிற ஒரு வகையான கற்பனை இனிப்பா இருக்கு. அது அது நினைச்சு அப்புறம் அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் நினைச்சுக்கிட்டே இருக்குது. சாப்பிட்டதுக்கு அப்புறம்
ஆ.
அங்க சாப்பிட்டோம் இல்ல, அது நல்லா இருக்குது. காலையில் சாப்பிட்டோம் நல்லா இருந்துச்சு, நேற்று சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு, நேற்று விட இன்னைக்கு நல்லா இருக்குது.
இப்படியே போயிடுது.
இப்படிதான் அந்த பழைய நடப்புல அதே மாதிரி செஞ்சு கொடு, இதே மாதிரி செஞ்சு கொடு. அதாவது ஆரோக்கியத்தை பத்தி பேசுறது இல்ல, அதே மாதிரி செஞ்சு கொடு, இதே மாதிரி செஞ்சு, அந்த கடையில அப்படி செஞ்சிருந்தாங்க, அந்த வீட்டுல அப்படி போட்டிருந்தாங்க, இந்த வீட்டுல இப்படி.
ம். ம். ம்.
ஆரோக்கியத்தை பத்தி பேச மாட்டான். அந்த வீட்டுல அப்படி போட்டாங்க, இந்த வீட்டுல இப்படி போட்டாங்க, நீ இப்படி செஞ்சு கொடு அப்படின்னு இவன் கற்பனை பண்றது.
ம். ம். ஆ.
அந்த வீட்டுல சாப்பிட்டங்கிட்ட ஆரோக்கியம் வந்துச்சு, இந்த வீட்டுல சாப்பிட்டங்கிட்ட ஆரோக்கியம் வந்துச்சு, நம்ம வீட்டுல ஆரோக்கியம் வர்ற மாதிரி உணவு போடுன்னா என்னடா பைத்தியக்காரன்னு கேட்பாங்க.
ஆமா.
இப்ப புரியுதுங்களா? அப்ப எல்லாரும் மொத்தமா பைத்தியக்காரனா இருக்கிறாங்க.
ம்.
எல்லாரும் மொத்தமாவே
பைத்தியம் தான். <chuckles>
இந்த பைத்தியத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இப்ப இதை சரி பண்ணணும்னா ஒரு மருத்துவன் வந்து வாய் ருசி என்னன்னு முழுமையா தெரிஞ்சிருக்கணும், பகுத்தறிவு என்ன என்ன முழுமையா தெரிஞ்சிருக்கணும், மனதினுடைய செயல்பாடு அத்தனையும் தெரிஞ்சிருக்கணும்.
ம். ம்.
மனதனுடைய மனம்னா என்ன, அது ஏன் மனதை வந்து உணவை விரும்புகிறது, ஏன் மந்தமா இருக்குது, ஏன் மருத்துவம் செய்ய விரும்புது, ஏன் அமைதியா இருக்குது, ஏன் அது அதன்படியே போகணும்னு நினைக்குது, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்றவன் தான் மருத்துவனா இருக்க முடியும்.
ம். ம்.
வெறுமனே நீ வந்து உடலுக்கு வைத்தியம், அவன் தான் மன ரீதியா கெட்டு கிடக்குறானே,
ம்.
எனக்கு அந்த உணவு தான் வேணுங்கிறானே, அதனால என்ன பண்றான், அந்த உணவை கூட அந்த உணவு அவன் திருப்பி அதே உணவு தான் கேட்பான். நீ என்ன இதே மருத்துவர் அந்த உணவு இந்த நோயாளியோட உணவு பழக்கமும் மருத்துவனோட உணவு பழக்கம் ரெண்டும் ஒன்னா இருக்குது. என்னது
ம். நோயாளி, மருத்துவர் 2ம் ஒண்ணாவே தெரியுது.
ரெண்டு உணவு உணவு, அவனும் அதை தந்து நீ அதை தந்திங்கிறான்.
ம்.
அவனும் நோய், அவனும் மருத்துவனும் புற்றுநோயில சாகுற, நீயும் புற்றுநோயில சாகுற, ரெண்டும் ஒண்ணு தானே.
ம்.
மருத்துவனும் மன ரீதியா தின்னு போட்டு சக்கரை நோய் வந்து காலடிக்கு போய் செத்து, எல்லா மருத்துவனும் சக்கரை நோய் வந்து காலடிக்கு செத்து செத்து போறானுங்க.
ம்.
நோயாளியும் காலடிக்கு போய் சக்கரை நோய் செத்து போயிடுறான். அவனும் வைத்தியம் பண்ணு, அவனும் தனக்கு வைத்தியம் பண்ணி அந்த உடலுக்கு வைத்தியம் பண்ணி தப்பிக்க முடியாது, நோயாளிக்கும் வைத்தியம் பண்ணி அவனை காப்பாற்ற முடியாது. இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. இதுதான் அடிப்படை. இப்போ நீங்க கேள்வி கேட்கலாம், முடிச்சுக்கலாம். 20 நிமிஷம் ஆச்சு.
இதை நீங்க வீட்டுல கவனிச்சு பாருங்க. அவங்க பூரா மன ரீதியாக தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க? எதுக்கு போறோம்னு தெரியும் முழிச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா.
மனதின்படி போறதா, உடம்பை காப்பாத்துறதா, உடம்பு கோயில் நினைக்கிறதா, இல்ல சாக்கடையா நினைக்கிறதா?
ம்.
சாக்கடையா நினைக்கிறது மனசு,
அதான்.
கோயிலா நினைக்கிறதுல அறிவு. உங்களுக்கு அதனாலதான் திருவள்ளுவர் வந்து அறிவுடையார் எல்லாம் உடையார்னு எழுதினார். அறிவுடையார்
எல்லாம் உடையார்.
அறிவிலார் என்னுடைய ரேடும் இலார்ன்ட்டார். அறிவிலார் என்னுடைய ரேடும், இதை விட என்ன ஒன்றும் சொல்ல முடியாது.
ம். ம்.
அப்ப அறிவுடையார் எல்லாம் உடையார்னு என்ன பொருள்? அறிவுடையார்னா எல்லாம் உடையார்னா என்ன பொருள்? அறிவிலார் என்னுடைய ரேணும், அறிவே இல்லைன்னா என்ன இருந்தாலும் பயன் இல்லை.
ம்.
அப்ப நீங்க அறிவுடையாரா அல்லது அறிவு இல்லாதவர் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஆனா அங்க மனதை பத்தி அவர் சொல்லவே இல்லை.
ம்.
அது வேற.
அறிவுதான்.
ஆமா, அது மனதை பத்தி பேசுறது வேற குறள், அறிவை பத்தி பேசுறது நீ அறிவை மட்டும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல வச்சு முடிவு செய்ய முடியாதுங்க.
ம்.
அவர் பல இடத்துல அறிவை எப்படி பேசுறாருன்னு பார்க்கணும். ஒரு குறள் வச்சு ஒரு தலைப்பை வச்சு முடிவெடுக்க முடியாது.
ம்.
ஒரு இடத்துல அறிவு சிறந்ததுன்னு சொல்லுவாரு, ஒரு இடத்துல மன வலிமை சிறந்ததுன்னு சொல்லுவாரு. மன வலிமை என்பது நல்லதுக்காக முடிவெடுக்கிறப்ப மன வலிமை வேணும். அதுதான் மன வலிமையில தீயத்துல போயிட்டே இருக்குமே. நல்லதுக்காக முடிவெடுக்கிறதுக்கு மன வலிமை வேணும். இப்ப கொலை செய்யறவங்க கூட மன வலிமை இருந்து தான் கொலை செய்ய முடியுங்கய்யா.
ம்.
மன பயந்துட்டா முடிஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
கொலை செய்ய போறவனு பார்த்தீங்கன்னா அந்த அந்த வெறியோடையே அந்த மனம் அப்படியே போவான். கொஞ்சோன்னு மூளைக்கு வேலை கொடுத்தான்னு அவ்வளவுதான், திரும்பி முடியாந்துருவான்.
ஆமா.
அந்த வெறி இருக்குது பாருங்க, அந்த அந்த கோபத்துல வர்ற வெறி பாருங்க, அந்த மனம் பதட்டம் அடைந்து ஓங்கி ஒரு போடு போட்டுருவான்.
ஆமா.
ஒரே ஓட்டுல அவன் செத்து போனா அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ தெரியாம கொண்டு போட்டேன்பா, தெரியாம
பண்ணிவிட்டாமா.
அது ஒண்ணும் செய்ய முடியாது.
எல்லாம் அப்படிதான்.
ம். ஆனா ஒண்ணு, இந்த திட்டமிட்டு திருடுறவன் வந்து ஒண்ணும் பண்ண, திட்டமிட்டு திருடுறான் பாருங்க, அவனை போட்டு தள்ளி தான் தீரணும்.
ம்.
திட்டமிட்டு திருடுறவன், திட்டமிட்டு கொலை பண்றவனுக்கு மன்னிப்பே கிடையாது. அதனாலதான் நீதிபதிகள் தெளிவா இருக்காங்க. திட்டமிட்டு பண்றானான்னு பார்த்தா அதனாலதான் மாட்டிக்கிறாங்க. இந்த பொள்ளாச்சி வழக்குல திட்டமிட்டு பண்ணது, பொள்ளாச்சி வழக்கெல்லாம்
திட்டமிட்டதுனால தான் இப்ப எல்லாம் மாட்டிக்கிட்டான்.
எல்லாம் பார்த்து சாகு முறை எப்பவுமே தப்பிக்க முடியாது. எங்க வேணாலும் தப்பிக்க முடியாது. அதே மாதிரி இப்ப இந்த அண்ணா பல்கலைக்கழகம் அவனும் அப்படித்தான். அவன் 11, அவன் ஏற்கனவே பழைய குற்றவாளியா தெரியுது.
சரி.
அவன் ஏற்கனவே பழைய குற்றவாளிங்க ஐயா,
பழைய ஆ அவன் மறுபடியும் மாட்டிக்கிட்டான்.
மாட்டிக்கிட்டான். இப்ப அவனும் திட்டமிட்டு பண்ணியிருக்கிறான்.
ம்.
அதாவது வள்ளுவரே சொல்லுவாரு, திட்டமிட்டு பண்றவனு போட்டு தள்ளுங்கிறாரு. வேற வழியே இல்லை, களை எடுத்துட வேண்டியதுதான்.
பரவால்ல. இப்ப 2 தீர்ப்பு நல்லதா பண்ணிட்டாங்க.
திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க, திட்டமிட்டு. அது மாதிரி 10, 15 பேர் பாவம் பாவம். அது 200 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
இது எப்படின்னா எங்க பாதிக்கப்படுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்துக்கு நம்ம வேலை கொடுக்கணும். இவன் ஆசையை வார்த்தை காட்டுறான்.
ம்.
முதல்ல எவனையும் நம்பக்கூடாது. முதல்ல எவனையும்
நம்பக்கூடாது.
அதுல இவங்க மாட்டிக்கிறாங்க. ஆணும் மாட்டிக்கிறாங்க, பெண்ணும் மாட்டிக்கிறாங்க.
அவ்வளோதான்.
வள்ளுவர் சொல்லுவாரு, வள்ளுவர் வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, பனிமொழி மாதிரி பேசுவான் அவன் நம்பாதுன்னு எழுதுறாரு. பனிமொழி மாதிரி பேசுவான் நம்பாதுன்னு எழுதியிருக்காருங்க.
ஆ.
பனிமொழின்னா என்னங்க? பனிமொழி அப்படின்னு என்ன? பனிமொழின்னா என்ன?
மொழின்னா பனிங்கிறது குளிர்ச்சி.
ஆ
அவன் பேசுனா குளிர்ந்து போயிடுது இவங்களுக்கு.
அதை பயன்படுத்துவான், ஏமாந்துறாதுன்னு எழுதியிருக்காரு.
<chuckles>
எழுதியிருக்காரு.
அதான்.
பெண்கள் பாதுகாப்புக்காகவே எழுதியிருக்காரு.
ம்.
என் பொண்ணுகிட்ட அடிக்கடி பேசுவேன் இதையே.
ம்.
இந்த குறள் எடுத்து படிச்சு பாருங்க. அவன் இதை மயங்கிராதீங்க, ஏமாந்துராதீங்க, பனிமொழி பேசி இவனை ஏமாத்திடுவான்.
ம். ஆமா.
அத அவன் பன்மாய கல்வனே பேசிட்டாரு. பன்மாய கல்வன் பனிமொழி என்றோ, பன்மாய கல்வன் எழுதியிருக்கார். பல வகையான மாயங்கள் செய்கிற அயோக்கியன்னு எழுதியிருக்காரு.
ஆ.
பனிமொழி அன்றோ பல்மாய கல்வன் பனிமொழி அன்றோ பெண்ணின் பெருமை உடைக்கும் படைன்னு எழுதியிருக்காரு.
ம்.
பெண்ணின் பெருமையை உடைச்சிருவான் அப்படின்றாரு. பெண்ணுடைய பெருமையே அந்த அந்த பல் திருடன் வந்து பல பொய் பேசி உங்களை கெடுத்துருவான், கவனமா இருன்னு எழுதியிருக்காரு.
ஆ. அவர் எப்பவே எழுதியிருக்காரு.
எப்பவே எழுதிட்டாரு.
ம்.
பன்மாய கல்வனே. அது வந்து நீங்க வந்து ரெண்டு வகையில புரிஞ்சுக்கலாம். உண்மையான குடும்ப பொறுப்பை உணர்ந்து, உண்மையான இனச்சேர்க்கையை உணர்ந்து, உண்மையான குழந்தையை பெற்று, அந்த குழந்தையை வந்து அறிவு சார்ந்த சபையில் போய் நிறுத்தறதுக்கு 30 ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக.
ம். ம்.
அதுக்காக ரெண்டு பேரும் தத்துவத்தோடு சேர்ந்தாங்கன்னா அவன் சொல்ற காதலுக்கு நம்ம அந்த அது ரைட்டு.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி திருட்டு கும்பலுக்கு அது பயன்படும். நல்ல நல்ல வாழ்க்கைக்கு இது பயன்படும், தீய வாழ்க்கைக்கும் பயன்படும்.
ம்.
இந்த போக பொருளை பயன்படுத்துறான் பாருங்க, அவனுக்கு இது பயன்படும். குடும்ப வாழ்க்கையை ஒழுங்கா நடத்தணும்னா பயன்படும். அந்த பனிமொழியா பேசினா தான் இந்த, அதாவது உண்மையான தலைவன் தெரியும். இந்த இந்த அஞ்சு இந்த தத்துவத்துக்கு வரணும். அதாவது தம்மினும் தம்மக்கள் தம்மிலும் தம்மக்கள் அறிவுடைமை, அந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கும், அறிவு சார்ந்த குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கும், அந்த குழந்தை வந்து அறிவு சபையில போய் நிறுத்துறதுக்கான குழந்தையை பெற்றுக்கொள்வதற்கும், அதாவது அறிவில் அதாவது என்னன்னா அறிவறிந்த குழந்தை, அறிவில் மூத்த குழந்தை, சான்றோரால் புகழப்படுகின்ற குழந்தை, இந்த குழந்தைக்காக தான் காமம் காதலே வரணும்.
ம். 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 ம்.
அப்புறம் குழந்தை மேல்நிலைக்கு வர குறைஞ்சு 25 26 வருஷம் ஆகுங்க.
ஆமா.
அது என் பொண்ணுகிட்ட இப்ப இருந்தா நான் சொல்லிக் கொடுக்குறேன். இப்ப என் பொண்ணுகிட்ட இதுதான் சொல்லிக் கொடுக்குறேன். எப்ப இருந்த சிறு சிறுந்தே சொல்லிக் கொடுக்குறேன்.
ம்.
அப்ப அவங்க இந்த அளவுகளை அவங்க வச்சுக்கிற, ஆமா அளவுகள் நான் பயப்படுறது இல்லை நான்.
அதான் அவனுக்கு தெரியும். ம்.
அதனாலதான் நான் பயப்படுறது இல்லை.
ம்.
அதே மீறி வந்தா உன் பொறுப்புன்னு சொல்லிடுறான். இப்ப எல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டேன் இல்லையா?
ம்.
நீ அதே மீறி செஞ்சீங்கன்னா அது எல்லா பொறுப்பும் நீ தான், எல்லா பொறுப்பும்
நீதான்.
நீ தான். ஒண்ணுமே இல்லை, ஒண்ணும் பண்ண முடியாது. அறிவுக்குத்தான் சொல்ல முடியுமே தவிர நீ என்ன நினைச்சாலும் இப்ப இந்த நான் சொல்லக்கூடிய கருத்துக்கு எதிராகவும் நடக்கலாம், சாதகமா நடக்கலாம். அது வரக்கூடிய நன்மை எதையுமே ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தப்பிச்சு போறது மாட்டிக்கிறது ஒன்றது தான்.
ம்.
எந்த ஆணோடு சேர்ந்தாலும் இனப்பெருக்கம் நடக்கதான் போகுது. எந்த பெண்ணு எந்த ஆணோடு சேர்ந்தாலும் இனப்பெருக்கம் நடக்கதான் போகுது.
ம்.
அது எப்ப அவன் கூடயே இருப்பானா, நீ அவனோட இருப்பையா? குழந்தை நலன் தான் முக்கியம்.
ம்.
30 ஆண்டு ஒழுங்கா இருப்பீங்களா முதல்ல அந்த முடிவு பண்ணுங்க. நான் சொன்னேன் 30 ஆண்டு
ஒழுங்கா இருக்கணும்.
அதுதான் அடிப்படை. அப்படி இல்லை மேலநாட்டுல கிடையாதுங்க. 30 ஆண்டு ஒழுக்கமா இருக்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ இப்போ சில பேர் இந்திய மக்களை திருமணம் பண்றதுனால அவங்க அப்படி ஏதோ இருக்கிற மாதிரி பண்றாங்க. இங்கிருந்து போறவங்கள திருமணம் பண்றாங்க, அங்கிருந்து திருமணம் பண்ணிட்டு வர்றாங்க. பாக்குறேன் வெளிநாட்டு திருமணங்கள்.
ம்.
அவங்க சொல்றதை பார்த்தீங்கன்னா நாங்க வந்து இந்தியாவுடைய பண்பாடு எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அது நிக்குதுன்னு நமக்கு தெரியாது. எந்த அளவுக்கு,
அதான்.
ஏன்னா இவன் ஒழுக்கத்தை அடிப்படை கொண்டு இந்தியாவில் இருக்கிறத ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது.
ம்.
ஒரு கணவன் மனைவிக்கு கரெக்டா இருக்கணும், ரெண்டு பேரும் உறுதியா நிக்கணும். ரெண்டு, ஏன்னா இந்த குழந்தை நலத்தை அடிப்படையாக பண்ண ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த குழந்தை நலம் திருக்குறள் சொல்ல இந்த குழந்தை நலத்தை அவங்க தெளிவுபடுத்தணும்.
ம்.
குழந்தை நலம் இதுக்குத்தான் நம்ம காதல் பண்றோம், இதுக்குத்தான் நம்ம காமம் பண்றோம்.
ம்.
காதல் வந்ததுக்கு அப்புறம் காமம் வரும். அது வந்து இனப்பெருக்கது, அது இயற்கை, அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த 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 காமத்தை ஒழுங்காக செலுத்த வேண்டும். இந்த காமத்தை
ம்.
அப்ப திருமணங்கள் இந்த அடிப்படை
எல்லாத்துலயும் ஒரு ம். ஒழுக்கம் ஒழுக்கம் தான் அடிப்படை.
இந்த இந்த மூணு நோக்கமா இருக்கணும். எது? பிறக்கிற குழந்தை அறிவா இருக்கணும், அப்புறம் அது பெற்றோரை காட்டுற அறிவா இருக்கணும், சான்றோர் என புகழப்படுகின்றது.
ம். ம். ம்.
மூணு பேரும் மூணையும் வள்ளுவர் சொல்றாரு.
ம்.
அதனால நம்ம வந்து ஒழுக்கம்தான் அடிப்படை. ஒழுக்கத்தை அடிப்படை வைத்துக் கொண்டு நம்ம இனப்பெருக்கம் எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கான இது சொல்லியிருக்காரு. நான் இதை என்னுடைய பெரிய குழந்தைக்கு சொல்லியிருக்கேன், சின்ன குழந்தைக்கும் சொல்லியிருக்கேன்.
ம்.
நீ எங்க போனாலும் இந்த அளவுகோலை விட்டுறாத, நீ அறிவாளியாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய உடல், உங்க மனம் இல்லை, உன்னுடைய அறிவு, உன்னுடைய திறமை, உன்னுடைய பண்பு, உன்னுடைய ஒழுக்கம்தான் உலகத்துக்கு வந்து இருக்க முடியுமே தவிர வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான்.
அதனால இதை வந்து இந்த அளவுகோலை வச்சுக்கோ. இந்த அளவுகோலை
வச்சுக்கணும். ம்.
இயற்கை நோக்கமே இனப்பெருக்கம் தான். அது எந்த இயற்கை இனப்பெருக்கத்தை யாருனாலையும் தடை செய்ய முடியாது. இனப்பெருக்கத்தை
அதான். அது தடையா செய்ய முடியாது.
ஆமா, வைரஸும் பெருகிட்டு தான் இருக்கு. நீ என்ன கத்துனாலும் வைரஸை அடக்க முடியாது. எவ்வனாலும் வைரஸை நிறுத்த முடியாது. வைரஸை
நிறுத்த முடியாது.
உன்னை கேட்ட வைரஸ் வேலை வாழ்ந்துட்டு இருக்குது. உன்னை மனுஷனே வைரஸ் தான். மனுஷனே ஒரு வைரஸ், நீயே ஒரு வைரஸ்.
ம். வைரஸ் தான்.
ஆமா ஆமா, நீயே ஒரு வைரஸ்.
ஆ.
நீ போய் அந்த வைரஸ் ஆகாது இந்த வைரஸ் நீ யாரு முடிவு பண்றதுக்கு?
அதே தான்.
அதே தான் அப்படின்னு நான் பாருங்க. மனிதனே ஒரு வைரஸ் தான். அதனால பழக்கத்தை ரெண்டா பிரிச்சுட்டோம்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் நாளைக்கு விண்வெளிக்கு போனாலும் என்ன விண்வெளிக்கு போனாலும் இப்படித்தான்.
ம். ம்.
அதனாலதான் விண்வெளி வீரர்கள் பூரா அத்தனை பேர் நோயாளிகள் திரும்புறாங்க.
ஆ.
விண்வெளிக்கு போறவங்க அத்தனை விட நோயாளி தாங்க.
இந்த உடல் கெட்டுடுது.
பெருங்குடல் கெட்டு போயிருது, பெருங்குடல் கெட்டு போகுது. பெருங்குடல் இனிமேல் பெருங்குடல் கெட்டு போயிரும், பெருங்குடல் கெட்டு போயிரும், ரத்தமும் பெருங்குடல் ரெண்டும் கெட்டு போயிருது.
கெட்டு
அதனாலதான் அவனுக்கு வந்து அத்தனை பேர் நோயாளியே திரும்புறாங்க.
ம். ஆ.
இதை புரிஞ்சுட்டு மறுபடியும் நம்ம பேசுவோம். சரிங்களா? நன்றி.